முதல் கேள்வி, முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அம்மா பயணம், ஆப்ஷன் பி திராவிட பயணம், ஆப்ஷன் சி விடியல் பயணம், ஆப்ஷன் டி புதுமை பெண். முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தின் பெயர் என்ன? சரியான பதில் விடியல் பயணம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் முறையாக இரவு நேர மோட்டார் பந்தயம் எங்கு நடைபெற உள்ளது? Option A Hyderabad, option B Chennai, option C Bangalore, option D Pudhu Delhi. இந்தியாவிலேயே முதல் முறையாக இரவு நேர மோட்டார் பந்தயம் எங்கு நடைபெற உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் பி சென்னை. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டின் சர்வதேச இளம் சுற்றுச்சூழல் வீரர் விருதுக்கு எத்தனை இந்தியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்? ஆப்ஷன் ஏ 3 பேர், ஆப்ஷன் பி 5 பேர், ஆப்ஷன் சி 10 நபர்கள், ஆப்ஷன் டி 6 நபர்கள். 2023ஆம் ஆண்டின் சர்வதேச சுற்றுச்சூழல் வீரர் விருதுக்கு எத்தனை இந்தியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்? சரியான விடை ஆப்ஷன் பி 5 நபர்கள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் முதல் முறையாக 3D printing தொழில்நுட்பத்தில் உருவான அஞ்சலக கட்டிடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Option A Chennai, option B Kochi, option C Bengaluru, option D Mumbai. இந்தியாவில் முதல் முறையாக 3D printing தொழில்நுட்பத்தில் உருவான அஞ்சலக கட்டிடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் பெங்களூரு.